வியாபார பெருங்குடி மக்களே, நெசவாளர் பெருங்குடி மக்களே, மீனவ பெருங்குடி மக்களே, அரசாங்க துறையிலே தனியார் துறையிலே பணியாற்றுகிற அன்பர்களே, நண்பர்களே, அயல்நாட்டிலே பணிபுரிகிற அன்பர்களே, நண்பர்களே, அயல்நாட்டிலே வசிக்கிற நண்பர்களே, நண்பர்களே, தினந்தோறும் உட்கார் தினந்தோறும் உழைக்கின்ற உத்தமர்களே, வருங்காலத்தை வளமாக்க இருக்கிற இளைஞர்களே, வணக்கம். இன்று இயற்கையான முறையிலே இயற்கை இடத்தில் திருமண நிகழ்வை உலகெங்கும் வாழ்கின்ற மெய்யன்பர்கள், நண்பர்கள் காண இருக்கிறீர்கள். மகிழ்ச்சி. திருமண நிகழ் வணக்கம், வணக்கம். வாங்க அப்புக்குட்டி. சிறப்பு சிறப்பு சிறப்பு. வணக்கம் முரட்டுக்காளை வணக்கம். அப்பு கார்த்திக் வணக்கம். Good morning. சிறப்பு சிறப்பு. சொல்லலாம். நன்றாக தெரிகிறதா? வாங்க மட்டும். ஹலோ சார், வணக்கம். திருமண நிகழ்வை பாருங்க. சிறப்பு, மகிழ்ச்சி. எங்கே ஆளை காணோம்? இங்கே தான் இருக்கிறேன். நான் எங்கே போக போகிறேன் உங்களை விட்டு? அன்புடன் காலை வணக்கம் சுஜாதா, வணக்கம். எங்கே ஆளை காணோம்? முரட்டு காலை. சிறப்பு சிறப்பு. மாமரத்தை பாரு, பூத்து குலுங்குது பாரு மாமரம். சிறப்பு சிறப்பு. மாமரம் எல்லாம் பாருங்க.
இருபது வருஷத்துக்கு மேல ஆயிடுத்து மாலை வாங்க போகுது.
அன்புடன் காலை வணக்கம். வாங்க சுஜாதா. லைவ் சரியா வருவதே இல்லையா? அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எந்த ஊர் ஐயா? சென்னை. சிங்கார சென்னை, வந்தாரை வாழ வைக்கும் சென்னை. மெரினா பீச்சு, கபாலீஸ்வரர் ஆலயம், சாந்தோம் சர்ச், அண்ணா நகர் டவர். எந்த இடத்துல நடக்குது ஐயா? Chennai, Chennai open garden, open garden. சிறப்பு சிறப்பு. Open garden. நடைபயிற்சி போகவில்லையா? காலையிலே போயிட்டேன், காலையிலே போயிட்டேன் ஐயா. சிறப்பு சிறப்பு. சவுண்டு கேட்குதா?
ம் சவுண்டு கேட்கிறதா?
இல்ல, இப்போ விஜய் பேசுற ஒரு கார்த்திகை
ஆமாம் ஆமாம். உங்கள் உறவினர் வீட்டில் மகிழ்ச்சியா? ஆமாம் ஆமாம்.
காமிக்கிறான் அப்படிங்கிறது
உறவினர் வீட்டில் மகிழ்ச்சி. ஆமாம்.
ஆல்ரெடி அவன் கேஸ் நடந்துட்டு இருக்கிறதால
கேட்குது ஐயா? தெரிகிறதா? நன்றாக தெரிகிறதா? சிறப்பு சிறப்பு.
ஏண்டா சன் டிவிக்கு ஒரு ஆயிரம் ரூபா கூட கிடைக்காதா அப்படின்னு பார்த்துட்டு
கேட்குது ஐயா, நன்றாக தெரிகிறதா? கேட்குது கேட்குது.
நேற்று எக்ஸில் வந்துட்டு அந்த அதுலயே சொல்லிடுச்சு, இது வந்து என்ன சொல்றது, ஆத்தென்டிகேட்டட் இது கிடையாது.
ம் நன்றாக தெரிகிறதா? இயற்கை மாமரம்.
அவன் சன் நியூஸ்ல போட்ட ட்வீட்டை கீழே எக்ஸ்லயே வந்துட்டு இது வந்து ஃபேப்ரிகேட்டட் நியூஸ், இது வந்து ஸ்பெகுலேட்
கிருஷ்ணமூர்த்தி வாங்க. கிருஷ்ணமூர்த்தி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வேல்யூ ஆஃப் இது வந்துட்டு இன்க்ரீஸ்
தெரியுது தெரியுது. சிறப்பு சிறப்பு.
ஒன்றரை கோடி ரூபா பெனால்ட்டி.
மகிழ்ச்சி.
அவன் கார் கேஸு
சிறப்பு சிறப்பு.
அதுவும் முடிஞ்சு போச்சு, கட்ட தேவையில்லைன்னு ஆனா இல்ல, அதுக்கப்புறம் கட்ட வேண்டாம்னு
நன்றாக தெரிகிறதா? குட் மார்னிங் ஐயா. வாங்க கார்த்திக் கமல், எப்படி இருக்கீங்க?
ஸோ அந்த அதை
நல்லா இருக்கீங்களா?
முதல் கேஸ் மட்டும் தான் பேசுனானுங்க. ரெண்டாவது வேணாம், கட்ட வேணாம்னு சொன்னது எல்லாரும்.
குட் மார்னிங் குட் மார்னிங். காலை வணக்கம். காலை வணக்கம். எங்க ஐயா? ஆரவில்லா? No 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 no. Chennai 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 Chennai. பயன் ஐயா, மகிழ்ச்சி.
லைவ்ல வரணும்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிறப்பாக இருக்கிறேன், சிறப்பாக இருக்கிறேன். என் பேரனோடு இருக்கிறேன். தூங்கி கொண்டு இருக்கிறான். பேரனோடு இருக்கிறேன், தூங்கி கொண்டு இருக்கிறான். மகிழ்ச்சி. ஆ நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன். ஓகே தம்பி, போயிட்டு சிறப்பு, மகிழ்ச்சி. எல்லாம் மரம், இயற்கை, நேச்சுரல். இரு மனங்கள் இணையும் பெருமனங்களின் ஆணையோடு திருமணம் பல்லாண்டு வாழ்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. காலை வணக்கம்.
சரண்ராஜ் வாங்க. சரண்ராஜ் வணக்கம், காலை வணக்கம். காலை நன்றாக சிறப்பிச்சிட்டு வாங்க ஐயா. ஓகே, நன்றி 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 நன்றி. வாழ்த்திட்டு வரணும். சிறப்பு. பந்தி ஆரம்பிச்சிட்டிங்களா? போய் சாப்பிடுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக. வாயார சாப்பிடணும், மனசார வாழ்த்தணும். வாயார சாப்பிடணும், மனசார வாழ்த்தணும். வாயார சாப்பிடணும், மனசார வாழ்த்தணும். உழவை மீட்போம், உலகை காப்போம், இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம். அது அந்த காலத்து மாடல். இந்த திருமணமே பழைய காலத்து மாடல் தான். உழவை மீட்போம், உலகை காப்போம், இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம். மகிழ்ச்சி. பாண்டியில் எங்கே கல்யாணம் நடக்குது? பாண்டியில் இல்லை, சென்னையில் நடக்குது. மாதவரம், சென்னை மாதவரம். சாப்பாடு முக்கியம். தங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா? சாப்பாடு தான் முக்கியம். தங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா? சாப்பாடு தான் முக்கியம். சாப்பாடு தான், சாப்பாடு ரொம்ப முக்கியம். உற்றார் ஐயா, ஆமாம், உற்றார் உறவினர்கள் எல்லாம் உற்றார். ஊரும் சதமல்ல. உற்றார் உறவினர்கள் சுற்றத்தார் எல்லாம் சூழ இயற்கையோடு பாரு. அந்த காலத்து மாடல் தான்.
நமக்கு அன்புதான் ஐயா. அன்பு, அன்பே சிவம், அன்பே எல்லாம். நமக்கு அன்புதான் ஐயா. முரட்டு காளைக்கு எப்போதும் அன்பு தான். ஆனால் பேரு முரட்டு, ஆனால் அன்புல முரட்டு. அன்பு முரட்டு, சிறப்பு. அன்பு முரட்டு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் பாண்டிச்சேரியா? ஆமாம், ஆ பாண்டிச்சேரி தான். இப்போதைக்கு சென்னையில் இருக்கிறேன். மணி வாங்க மணி, நல்ல மணி. எப்பொழுது மணி என்ன மணி? பாண்டி எங்க? பாண்டியில் வந்து கணபதி செட்டிக்குளம். சிறப்பான வாழ்த்து மலர்கள் சொல்லி வாழ்த்திட்டு வாங்க ஐயா. கண்டிப்பாக கண்டிப்பாக. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. வாழ்த்தணும் வாழ்த்தணும். சிறப்பான வாழ்த்து சொல்லிட்டு வரேன். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், பாண்டிச்சேரி மன்னர் தான். அப்படியா? <laughs> நான் தேங்காய் திட்டு சவுதியில் இருக்கேன். அப்படியா? தேங்காய் திட்டு அருமையான ஊராட்சி அது. தேங்காய் திட்டு அப்படி அங்கே தான் தேங்காய் திட்டு அருமையான ஊர். இப்போ எல்லாம் பெரிய பைபாஸ் போட்டாங்கப்பா. நிறைய ஹோட்டல் திருமணங்கள்லாம் அங்கே தான் இருக்குது. உருமாறி வந்தாலும் அவன் திருநாமமே கதி என்று வாழும் ஒரு அணு நான். ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எப்படி இருக்கீங்க ரோலக்ஸ்? வாங்க, நல்லா இருக்கேன்பா. விருப்ப பதிவு செய்துட்டேன் ஐயா. வாங்க சந்திரசேகர் ஐயா, வணக்கம் வணக்கம். சிறப்பு செஞ்சிட்டீங்களா? மகிழ்ச்சி. ஆளை பார்க்க முடியல, ரொம்ப பிஸியோ? No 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 no. Kottakuppam துபாயில் இருக்கேன். கோட்டக்குப்பமா? அப்படியா? நல்ல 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 ஊராச்சே கோட்டக்குப்பம். கோட்டக்குப்பம் அருமையான ஊராச்சே.
சென்னை எங்கே இருக்கீங்க ஐயா? சென்னையில் மாதவரம். சாப்பாடு கையில் போட்டு. அப்படியா? மாதவரம், மாதவரம். வாப்பா மின்னல் ரோலக்ஸ். Yes sir. Kottakuppam அருமையான ஊர். நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அதிக அதிகமாக இருக்கிற ஊர். நான் யாருன்னு என்னம்மா தெரியல குழந்தை. முடிச்சிடலாமா? அஜய், அஜய் சிறப்பு. நான் யாருன்னு என்னம்மா தெரியல குழந்தை. சிறப்பு, சிறப்பு. Okay bye. ஏன் அதற்குள் பாய்? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, அதுக்குள் என்ன பாய்? வணக்கம் சார். வணக்கம், வணக்கம் சார். மகிழ்ச்சி சார். குறி கெயில் ஆயிடுது. அப்படியா? எனக்கு ஆங்கிலம் தெரியாது அந்த அளவுக்கு. ஐ ஆம் சாரி. ஓ, இன்னும் என்ன ஞாபகம் இருக்கா? பரவாயில்லையே. ஓ, உன்னை மறக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமாப்பா? ஐயா, கழனி நிறைய வேலை இருக்குது. நீ கழனியில் காலை வச்சாதான் நாங்கள் சோத்துல கை வைக்க முடியும். நீ கழனியில் காலை வச்சாதான் நான் சோத்துல காலை கையை வைக்க முடியும். சந்திரசேகர் ஐயா, நீங்கள் கழனியில் காலை வச்சாதான் நாங்கள் சோத்துல கையை வைக்க முடியும். சார், நீங்கள் நான் நல்லா இருக்கிறேன் சக்தி. சரிங்க ஐயா, bye. Why why what reason? Why what reason? வணக்கம், வாங்க கிரிக்கெட்டு தலை. என்னப்பா வெள்ளி வெள்ளம் குறைஞ்சி போச்சு, வெள்ளி வெள்ளம் குறைஞ்சி போச்சு. எந்த ஊர் திருமணம்? எங்கள் ஊர் கடலூர். இங்கே சென்னையிலே மாதவரத்தில் திருமணம். மாதவரத்தில் திருமணம். மாதவரம் ஒரு கார்டன், ஓப்பன் ஏரியா. பார், மாமரத்தெலாம் பார், மாமரத்தை பார். நான் யார் தெரியுதா ஐயா? தெரிஞ்சா தெரியும். எங்கே பார்த்தாலும் திருமணம், அவ்வளோதான். முகூர்த்த நாள். நான் யார் தெரியுதா ஐயா? முரட்டுக்காலன்னு தெரியுது.
எனக்கு ஒரு திருமணம் நடக்க மாட்டேங்குது. நடக்கும், நடக்கும். Don't worry. என்ன விசேஷம்? திருமணம், திருமணம், இயற்கை.
இன்னொரு கல்யாணம்
சார், இந்த மங் மங்களம் இசை அருமையாக இருக்குது. சிறப்பாக இருக்குதா? அதற்காகத்தான். இன்னும் நிறைய இருக்கிறது, காட்டுகிறேன் காட்டுகிறேன். முத மாதிரி ஏன் லைவ் போட மாட்டீங்க? கொஞ்சம் வேலை பிஸி, ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் வந்துச்சு. கான்ட்ராக்ட் ஒர்க் அஜய், நிறைய திருமணங்கள், முகூர்த்த நாள், நெட்வொர்க் ப்ராப்ளம். இப்போதாவது ஒழுங்காக தெரிகிறதா? வருஷம் ஆக ஆக ஆசையெல்லாம் கொஞ்சம் கொண்டே போகுது. Don't worry, சிறப்பாக நடக்கும், கவலைப்படாது. சிறப்பாக நடக்கும், கவலைப்படாது. கவலை சிறப்பாக நடைபெறும். கவலை மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. எல்லாம் பாருங்க. ஆமாம், வந்தாங்க.
<laughs>
ரொம்ப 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 பிஸி. அதை விட பிஸி,
பொண்ணுக்கு காமுகரா
அதை விட பிஸி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மேல போயிங்க.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. சிறப்பையா, சிறப்பையா. ஆ, மகிழ்ச்சியாக இருக்குதா? சரி, போயிட்டு வரேன். ஏன் எங்கப்பா அதுக்குள்ளே போகிற? அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? வாய் வாய் what reason? ஏன் அதுக்குள்ளே போகிற? கல்யாணத்தெல்லாம் பாரு. நானும் பிஸியாக இருக்கேன். அப்படியா? பிஸியோ பிஸி, பிஸி பிஸி. கல்யாணத்தெல்லாம் பார், இயற்கையில் நடக்கிற கல்யாணத்தை பார். மாமரத்து நிழலெடுத்து நானும் பிஸியாக இருக்கேன். ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குமா? உனக்கு இதை விட உனக்கு இதை விட உனக்கு என்ன வேலை? இதை விட உனக்கு என்னப்பா வேலை?
மழையே பயங்கர வெயிட்டா இருக்கும்.
பார், மாமரத்து பூலாம் பார்.
வேலை என்ன வேலை? ஒரு வேலை சொல்லு பார்க்கலாம், என்ன வேலை? சார், இந்த இசையை நாங்கள் நாங்கள் இருக்கும் துபாய் நாட்டில் கேட்க முடியாது, ஆனால் இங்கு நன்றாக கேட்கலாம். அதுதான் தமிழ்நாடு. வாழ்க தமிழ், வாழ்க. செந்தமிழே நருந்தேனே செயலேனை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. சொல்ல மாட்டேன், ரகசியம். ரகசியத்தை ரகசியமாக சொல்லணும். ரகசியத்தை ரகசியமாக சொல்லணும். செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. கனியிட ஏறிய இதெல்லாம் பாரு, தமிழை பாரு. ஆரம்பிச்சிட்டாரு தமிழ் தமிழ் எல்லாம் மறைச்சிட்டாங்கப்பா, மறைச்சிட்டாங்கப்பா. நீ இருக்கிற கூட்டத்தை பாருப்பா, துபாயில் இருக்கிற பாரு, ஓப்பன் ஏரியா பாரு. மாமரத்தை பார்த்தியா? Okay okay okay. Sir என்ன ஊர் சொல்லுங்க? இதுதான் மாதவரம் பால் பண்ணை. நான் பாண்டிச்சேரி ஐயா. இது மாதவரம் பால் பண்ணை. மாதவரம் பால் பண்ணை. மரம் இருக்கு, மாங்காய் இருக்கா? வரும், வெயிட் அண்ட் சி. வாங்க. சிறப்பு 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 சிறப்பு. நான் தூத்துக்குடி ஐயா. அப்படியா? தூத்துக்குடி அருமையான ஊர். பக்கத்தான் திருச்செந்தூர். பக்கத்தில் திருச்செந்தூர், பக்கத்தில் திருச்செந்தூர் ஐயா. சிறப்பு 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 சிறப்பு. வா, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. ஓகே.
ஓகே, ஆலயம் தான் இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. நான் மறுபடியும் அமெரிக்கா போகணும் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்பொழுது மாங்கல்யம் கட்டுவதை பார்ப்போமா? மறைக்குதாப்பா?
ஏற முடியல, நிக்க முடியல.
தூங்க எங்க பாரு, எங்க பாரு, எங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
முகூர்த்தம் முடிஞ்சிருச்சுண்டா போய் உக்காந்து.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி ஓராயிரம் மல்லாண்டத்தின் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவி திருக்காப்பு. ம். அப்பாடி.